பேசிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு கொடுக்கலாம். ஆ? சரி, சேர்த்து தான் வைக்கணும். அவர் வந்துக்கிறாரு.
பார்த்து போடா.
மோர் குழம்பு போட்டு.
அப்புறம் யாரு சாப்பிடணும் தாத்தா?
அக்கா, ஒரு இலை எடுக்கா.
சாம்பார்.
எனக்கு மொத வச்சுட்ட.
வச்சுட்டுனா அப்புறம் யாருக்கு வடை வைக்க?
இலையாடுறது இலையாடுறது.
ஏதாவது சாதம் கேட்கலாம். எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை மதிய அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும். தொடர்ந்து நம்முடைய பாரதியார் முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மதிய அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் Panruti Sri Ramadevi clinic doctor G Muralidharan ஐயா அவர்கள் மற்றும் அவருடைய பிள்ளைகள், துணைவியார் குடும்பத்துடன் சேர்ந்து தொடர்ந்து இன்று நூற்றி நாற்பத்தி நாலாவது வாரம் திங்கட்கிழமை மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். டாக்டர் ஜி முரளிதரன் எலும்பு அறுவை சிகிச்சை மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் துணைவியாருக்கும் குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம்.
தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீ ராமஜெயம் கிளினிக் டாக்டர் ஜி முரளிதரன் எலும்பு அறுவை சிகிச்சை மருத்துவர் ஜி மஞ்சுளா அம்மா நினைவாக தொடர்ந்து நூற்றி நாற்பத்தி நாலாவது வாரம் அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். உண்மையில் நம்முடைய நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாமனிதராக விளங்கி கொண்டிருக்கிறார். சமூக அக்கறை கொண்ட நல்ல உள்ளங்களாக விளங்கி கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு நூற்றி நாற்பத்தி நாலாவது வாரம் திங்கட்கிழமை அன்னதானங்கள் வழங்கியிருக்கும் டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் துணைவியாருக்கும் குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அன்னதானங்கள் யாரும் செய்ய முடியாத ஒரு அன்னதானம், மிகப்பெரிய ஒரு அன்னதானம். வார வாரம் சமூக அக்கறையுடனும் சமூக சிந்தனையுடனும் தன்னுடைய தாயாரின் நினைவாக, மஞ்சுளா அம்மா நினைவாக தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் அல்லாமல் டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்கள் அவருடைய ராமஜெயம் கிளினிக் மருத்துவமனையில் வரும் நோயாளிகளுக்கு திங்கட்கிழமை திங்கட்கிழமை அன்னதானங்கள் வழங்கி கொடுத்திருக்கிறார். நோயாளி அவர்களுக்கும் வரும் நோயாளிகள் அனைவருக்குமே அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய பாரதியார் முதியோர் அறக்கட்டளைக்கும் அதிக அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் நல்ல உள்ளத்திற்கும் டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுக்கிற தங்க சாப்பாடு.
வா வா.
நான் ஒரு உட்காந்து.